Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சதுர்கிரக சேர்க்கை. நான்கு கிரகங்கள், சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், இந்த நான்கு பேரும் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துல, மகரம் அப்படின்றது காலபுருஷனுக்கு பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானம், இங்க வந்து சேர்றாங்க. சேர்றதுனால நிறைய ராசிகளுக்கு எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் டூப்பர் பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்குது. ஆப்வியஸ்லி பொதுவா கிரகங்கள் வந்து ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாலும் பிளஸ்ஸும் உண்டு, மைனஸ் பிளஸ் சூப்பரா நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கு அப்படின்னாலும் மைனஸ் ஒரு பர்சன்ட் இருக்குதான் செய்யும். அந்த மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு மைனஸ் நிறையவும் இருக்கு. ஆக எந்தெந்த ராசிகளுக்கு சூப்பரா இருக்க போகுது, எந்தெந்த ராசிகள் என்னென்ன விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் இப்படின்ற பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த பதிவுல கொடுத்திருக்கேன். ஆக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவா ஒவ்வொரு கிரகமும், சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி பதினாலு மகரத்துக்கு வரான், பதி பிப்ரவரி பதிமூணு வரைக்கும் மகரத்துல இருக்கான். செவ்வாய் ஜனவரி பதினாறு மகரத்துக்கு வரான், பிப்ரவரி வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய இருபத்தி மூணு வரைக்கும் மகரத்துல இருக்கான். சுக்கிரன் ஜனவரி பதிமூணு மகரத்துக்கு வந்து பிப்ரவரி ஆறு வரைக்கும் இருக்கான். புதன் ஜனவரி பதினேழு வந்து பிப்ரவரி மூணு வரைக்கும் இருக்கான். ஆக ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாள் வராங்க, ஒவ்வொரு நாள் போறாங்க. இந்த நான்கு பேரும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது ஜனவரி பதினேழுல இருந்து பிப்ரவரி மூணு வரைக்கும் பதினெட்டு நாட்கள். பதினெட்டு நாட்கள் உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது, நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சதுர்கிரக சேர்க்கை மகரத்தில், மகரம் உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா பன்னெண்டாம் பாவம், மோட்ச விரயஸ்தானத்துல நான்கு கிரகங்கள், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல நான்கு கிரகங்கள். என்னென்ன மாதிரி பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னா, முதல்ல சூரியன். சூரியனை பத்தி சொல்லணும் அப்படின்னா லார்ட் ஆஃப் செவன், அதாவது கலத்திர ஸ்தானாதிபதி வந்து பாத்தீங்கன்னா மோட்ச விரயஸ்தானத்துல அப்படின்னும் போது உங்களோட வாழ்க்கை துணை என்ன ஆசைப்படுறாங்க, உங்க வாழ்க்கை துணை உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா உங்க ஒரு ஜாபுக்கு போறாங்க. ஜாபுக்கு போறவங்க ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கம்பெனி வெஹிக்கிள்ல போயிட்டு இருந்தாங்க. இப்ப எனக்கு முடியல, டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகுது, குழந்தைங்களுக்கு எல்லாம் சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு எனக்கு போறது கஷ்டமா இருக்கு, அதனால நான் ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், வாங்கி கொடுத்துருவீங்க. புரியுதுங்களா? பார்ட்னர், இந்த பிசினஸை கொஞ்சம் நான் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அதனால நான் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்றேன், நீ கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணு, நீங்க இன்வெஸ்ட் அப்படின்றது பண்ணுவீங்க. அப்ப வாழ்க்கை துணையினால ஒரு செலவு, பார்ட்னர்னால ஒரு செலவு, ஆனா அது சுப செலவு அப்படின்னு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? உறவுகள்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, நான் ஏன் உனக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்றது வேண்டாம். அந்த எண்ணங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அந்த எண்ணங்கள் இருக்கு அப்படின்னா ஈகோ கிளாஷ், உறவுகள்ல விரிசல் அப்படின்றது வரும். ஆக இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உறவுகள்ல விரிசல் வருது, இந்த ஈகோவை நீங்க வளர விட்டீங்க அப்படின்னா தனிமையான உணர்வு, தனிமை எல்லாம் இருந்தும் எனக்கு ஒண்ணும் இல்லையா அப்படின்ற ஒரு ஃபீலிங் வரும். ஆக ஈகோ மட்டும் வளர விடாதீங்க. வளர விடல அப்படின்னா சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு அடுத்து புதன் இங்க இருக்காரு. புதன் வந்து பாருங்க அஞ்சு மற்றும் எட்டுக்கு அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அவன் தான், அஷ்டமாதிபதியும் அவன் தான். இவன் பன்னெண்டாம் பாவத்துல இருக்கா அப்படின்னும் போது ரொம்ப கால்குலேஷன் வரும். கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சுட்டே இருப்போம். அதீத புத்திசாலித்தனத்தினால அதிக வந்து பாத்தீங்கன்னா நம்ம யோஜனை அப்படின்றது வரும், மனக்குழப்பம் அப்படின்றது வரும். கால்குலேட் பண்ணிட்டே இருக்கும்போது தூக்கமின்மை வரலாம். அதே மாதிரி பாருங்க, கணக்கு, இந்த மேத்தமெட்டிக்ஸ், பிசிக்ஸ், I T field, ஆன்லைன்ல வேலையில இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது உண்டு. சோ பிள்ளைங்களே வந்து பாத்தீங்கன்னா இது சார்ந்த படிப்பு படிக்கிறாங்களா, அவங்க சாலிடா ஃபாரின் போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இல்ல இந்த படிப்பு சார்ந்து நான் வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னாலும் தாராளமா படிக்கலாம். அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து சுக்கிர பகவான் இருக்காரு. சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா நான்கு மற்றும் ஒன்பதுக்கு அதிபன், அதாவது சுகஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பாக்கியஸ்தான அதிபதி விரயஸ்தானத்துல அப்படின்னும் போது வெளிநாட்டுல வசதியா வாழணும் அப்படின்ற எண்ணம் வரும். கம்ஃபர்ட்டா இருக்கணும், நம்மளோட கம்ஃபர்ட் லெவல் போதல, இன்னும் கம்ஃபர்ட்டா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். லவ் பண்ணணும் அப்படின்னு தோணும். ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா உறவுகள்ல ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை குட்டி எல்லாம் இருக்குங்க, எனக்கு உறவுகள்ல ஒரு மறைமுகத்தன்மை, ஒரு சீக்கிரம் சீசனை மெயின்டைன் பண்றேன் அப்படின்ற ஒரு விஷயமும் நடக்கும். பொதுவா வந்து பாருங்க, சுக்கிரன் மட்டும் பன்னெண்டாம் பாவத்துல வந்திருக்கா அப்படின்னும் போது அது வந்து விரயஸ்தானம் இல்லைங்களா? எனக்கு என்னென்னலாம் ஆசைப்படணும் அத்தனையும் நான் வாங்குவேன். உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னா எனக்கு இப்ப காஸ்மெட்டிக்ஸ் நிறைய, ஆல்ரெடி நிறைய காஸ்மெட்டிக்ஸ் வச்சிருக்கேன். லேட்டஸ்டா நான் வந்து பாருங்க நெட்ல பார்த்தேன், நான் அதை வாங்கணும். நான் ஒரு ஆஹ் சூப்பர் ட்ரெஸ் நான் வந்து நெட்ல பார்த்தேன், நான் வாங்கணும். நான் வந்து ஷாப்பிங் போனேன், அங்க ரெண்டு ட்ரெஸ் வாங்கலான்னு போனேன், எனக்கு இருபது ட்ரெஸ் பிடிச்சிருக்கு, இருபதையும் வாங்கணும். எனக்கு டூ வீலருக்கு இப்ப வேலையே இல்லை, ஆனா எனக்கு சும்மா லோக்கல்ல போயிட்டு வரதுக்கு டூ வீலர் வேணும், நான் புதுசு வாங்கணும். செகண்ட் ஹேண்ட் கூட வாங்கலாம், இல்ல நான் புதுசு வாங்கணும். எனக்கு கார் ஆல்ரெடி இருக்கு, ஆனா எனக்கு இப்ப லக்ஸரியஸ் கார் வாங்கணும்னு தோணுது, நான் வாங்கணும். இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் வரும். ஆடம்பரம் சார்ந்த செலவு. வீட்டை வந்து நான் வந்து பாருங்க ஆஹ் நார்மலா கட்டலாம்னு நினைச்சேன், இப்ப எனக்கு மாடுலர் கிச்சன் வேணும், எனக்கு வந்து ஃபுல் ஃபர்னிஷ்டு ஹவுஸ் வேணும், செமி ஃபர்னிஷ்ட் ஹவுஸ் வேணும். இந்த மாதிரி ஆடம்பரம் சார்ந்து என்னோட ஆசைகள் அதிகரிக்கும். நல்லா சாப்பிடணும்னு தோணும், நல்லா தூங்கணும்னு தோணும், நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கணும்னு தோணும். இதெல்லாம் நல்லது தானே, பெருசா யோசிக்க வேண்டியது இல்லை இல்லைங்களா? அந்த உறவுகள்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மறைமுக உறவுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா பெண்களும், பெண்களா இருக்கீங்க அப்படின்னா பெண்களே நம்ம லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேம் ஆடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து செவ்வாய் பகவான். செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா மூன்று மற்றும் பத்துக்கு அதிபன், அதாவது ஆஹ் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இவன் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்றா அப்படின்னு போது என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும். எனக்கு ஓவரா தைரியம் இருக்கு, நான் சும்மா எவனாவது ஒருத்தர் லைட்டா சீன்னா கூட நேரா போய் காலரை புடிச்சு பட்டுன்னு ஒண்ணு அடிக்கக்கூடாது, அமைதியா இருக்கும், ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதிக உழைப்பு, அதிக உழைப்பு அப்படின்றது இருக்கும். அந்த அதிக உழைப்புனால நல்ல ஆதாயம் அப்படின்றது வரும். செலவுகள் கொஞ்சம் அதிகமா வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோவம், எதிர்ப்பு, எதிராளிகள் அப்படின்றதுல வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கோவப்பட்டு நம்ம வந்து திட்டணும் கத்தணும் அப்படின்னா டைரக்ட் எதிரிகளும் வருவாங்க, ரகசிய எதிரிகள் எதிரிகள் மறைமுக எதிரிகளும் வருவாங்க. சோ அதுக்கு மேல சட்டுன்னு டெவலப் ஆகுறோம் அப்படின்னா நம்ம கூட நேரா நல்லா பழகிட்டு பின்னாடி நம்மள வந்து எதிரியா பாவிக்கிறவங்களும் வரதான் செய்வாங்க அப்படின்றது உண்மை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளோட சகோதர சகோதரிகள் கிட்ட ஒரு விதமான ப்ராப்ளம் வர்றதுக்கு, சொத்து பிரச்சனை வர்றதுக்கு, மனஸ்தாபம் வர்றதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. முக்கியமா இளைய சகோதர சகோதரிகள் கூட. ஆக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட உறவு வேணும் அப்படின்னா, உங்க சகோதர சகோதரிகளோட உறவு வேணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போயிடுங்க. கோபம் வந்து ரொம்ப வந்து மேனிஃபெஸ்ட் பண்றீங்க, இரிட்டேட் ஆகுறீங்க, கத்துறீங்க அப்படின்னும் போது அந்த உறவுகள்ல விரிசல் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைங்க நாங்களே எப்பதான் கழட்டி விடலாம்னு நினைக்கிறோம், அப்ப நீங்க எப்படினாலும் கோவப்படலாம், ஒன்னும் தப்பு இல்லை. ஆஹ் சோ வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய மறைமுக மாற்றங்கள் அப்படின்றது வருங்க. மறைமுக மாற்றங்கள்னா டைரக்டா எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல, ஆனா ஆஹ் நான் வந்து நல்லா அனலைஸ் பண்ணும்போது லைஃப்ல நிறைய விஷயம் மத்தவங்களுக்கு சொல்ல முடியாத விஷயம் நிறைய நடந்துருச்சுங்க அப்படின்ற ஒரு அமைப்பும் உண்டு. செலவுகள்ல கொஞ்சம் கட்டுப்பாடு வேணும். ஏன்னா சுக்கிரன் பன்னெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்றான் அப்படின் போது திருப்பி ரீமே ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா எவ்வளவு நாளும் கடன் வாங்கலாம், கிரெடிட் கார்டை எவ்வளவு நாளும் தேய்க்கலாம். ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி எனக்கு ரீபே பண்ண அளவுக்கு இஎம்ஐ கட்டும்போது எனக்கு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா செலவு பண்ணும்போது யோசிச்சு செலவு பண்ணுங்க, அப்பதான் பிரச்சனை கம்மி அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய நல்லது இருக்கு. சின்ன சின்ன மைனஸும் நான் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன மைனஸை ஓவர் கம் பண்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் எக்ஸலண்டா இருக்கும். ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் உங்க ராசிக்கு சொன்னது வந்து பாருங்க, இந்த சதுர்கிரக சேர்க்கையின் பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா இந்த சதுர்கிரக சேர்க்கை நான் எப்படி பக்காவா யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும்? இப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த காலகட்டம் இந்த தொழில் ஆரம்பிக்கலாமா? இப்ப நான் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த காலகட்டம் அந்த பையன் பையன் வீட்டுல போய் நம்ம பேசலாமா? கல்யாணத்தை பத்தி பேசலாமா? இப்ப நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு வீட்டுல நான் வந்து திருமண பேச்சு ஆரம்பிக்கலாமா? இப்ப நாங்க வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம், இந்த காலகட்டம் செய்யலாமா? பிள்ளைங்களை வெளிநாடு அனுப்பலாம்னு நினைக்கிறோம், இந்த காலகட்டம் செய்யலாமா? பிள்ளைங்களால ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகிறோம், அதுக்கு பரிகாரம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், அதுக்கு தீர்வு தேடுறோம், இந்த காலகட்டத்துல தீர்வு நடக்குமா? இப்படி பல கேள்விகளுக்கு உங்க சுய ஜாதகம் தாங்க இண்டெக்ஸ். உங்க சுய ஜாதகத்தை பார்த்தா எல்லா கேள்விகளுக்கும் பதில், தீர்வு அப்படின்றது சாலிடா உண்டு. ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.